செய்யும் புண்ணியங்கள் கூட பலன் தராமல் போகலாம், செய்யும் பாவங்கள் தண்டனை தராமல் போகவே போகாது. வனவாசம் முடிஞ்சு அயோத்திக்கு திரும்பினாரு ராமர். அவரோட பட்டாபிஷேக ஏற்பாடு எல்லாமே நடந்துகிட்டு இருந்துச்சு. ராமாயண போர்ல ராமர் கையால பல பேர் இறந்தாங்க. அதற்கான பாவம் ராமர் மீது இருந்ததை வசிஷ்டர் உணர்ந்தார். போர்ல உயிர்களை கொன்ற பாவம் தீர எள் தானம் செய்ய வேண்டும் என குலகுரு வசிஷ்டர் தெரிவித்தார். எள் தானம் பெற்றால் பாவம் சேரும் என்பதால் யாருமே முன்வரல. இந்த நிலையில எள் தானம் பெறுவோருக்கு தங்கக்கட்டிகள் தரப்படும் என அறிவித்தார் வசிஷ்டர். அயோத்தியோட எல்லையில சிங்கார முனிவர் மற்றும் சொர்ணவல்லி தம்பதிகளுக்கு இந்த செய்தி எட்டுச்சு. எள் தானம் பெற்றால் நம்மளோட ஏழ்மை நீங்கும் அப்படின்னு கருதுன சொர்ணவல்லி தன்னோட விருப்பத்தை கணவர்கிட்ட தெரிவிச்சா. முனிவர் கொதித்து விட்டார். தங்கத்திற்கு ஆசைப்பட்டு பாவத்தை சேர்க்கச் சொல்கிறாயா என்றார். உங்களுக்கு பாவம் சேர நினைப்பேனா? மகாவிஷ்ணுவோட அவதாரம் தான் ஸ்ரீராமர். எள் தானம் பெற்றதுமே அவரோட முகத்தை ஒரே ஒரு டைம் பாருங்க, அந்த நொடியே எல்லா பாவங்களும் ஓடிவிடும். தானம் பெற்றால் வறுமை நீங்கும் என்ற நம்பிக்கையில தான் சொன்னேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னாங்க சொர்ணவல்லி. சமாதானம் அடைந்த முனிவர் எள்தானம் பெற தயாரானாரு. இந்த விஷயம் ஊரெங்கும் பரவுச்சு. சிங்கார முனிவர் எப்படிப்பட்ட தவசீலர், அவரோட புத்தி ஏன் இப்படி போச்சு, தங்கத்துக்கு ஆசைப்பட்டு தன்னை இப்படி தாழ்த்திக்கிறதா அப்படின்னு ஊரே பேசுனாங்க. ஆனா சிங்கார முனிவரோட திட்டத்தை அறிந்திருந்தார் குலகுரு வசிஷ்டர். அந்த முனிவர் தானத்தை வாங்கின உடனே ராமரை பார்த்துட்டாருன்னா திரும்ப ராமருக்கே பாவம் சேர்ந்துரும். அதுக்காக ஒரு திட்டம் தீட்டினார் குலகுரு. சிங்கார முனிவருக்கு எல்லை தானமா கொடுத்ததுமே சட்டுன்னு ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு திரை விழுந்துருச்சு. அத அங்கிருந்த யாருமே எதிர்பார்க்கவில்லை. அதிர்ச்சியில ஆழ்ந்தாரு முனிவர், துயரப்பட்டாரு. அதற்குள்ள முனிவரோட குடிலுக்கு தங்கக்கட்டிகள் வந்து சேர்ந்துருச்சு. கணவரை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க சொர்ணவல்லி. நடந்ததை கேட்டு நடுநடுங்கி போனாங்க. இருந்தாலும் மனம் தளரவில்லை. புதிய ஒரு திட்டத்தை யோசிச்சாங்க. சுவாமி, நீங்க கவலைப்பட வேண்டாம். ராமரோட பட்டாபிஷேகத்தன்னைக்கு ஊர்ல வீதியுலா வருவாரு. அப்போ அவர் நம்மளை பார்த்து நம்மளுக்கு தரிசனம் கொடுத்தா எல்லாமே பறந்து போயிடும் அப்படின்னு சொன்னாங்க சொர்ணவல்லி. இத முனிவர் சொல்லாமையே புரிஞ்சுக்கிட்டாரு ஸ்ரீராமர். ஊர்வலம் வரும்போது முனிவரை பார்த்து ஆசிர்வாதம் செய்தது மட்டும் இல்லாம, முனிவரே, உங்ககிட்ட இருந்த என்னோட பாவத்தை நானே வாங்கிக்கிட்டேன். ஒருவன் கடவுளாவே இருந்தாலும் கூட அவன் எதை தானம் கொடுத்திருந்தாலும் கூட அவனோட பாவம் அவ அவனைத்தான் சேரும்.
பின் நாட்கள்ல ஸ்ரீராமர் சீதையை இழந்ததும் தன்னோட குழந்தைகளை ஒரு முறை கூட பார்க்காம அவர்கள் காட்டுக்குள் வளர்ந்ததும், இறுதியா ஸ்ரீராமர் சீதாவை ஏற்றுக்கொள்ள தயாரா இருந்தா கூட சீதை தான் அனுபவித்த கஷ்டங்களையெல்லாம் நினைத்து ஸ்ரீராமர் கூட அயோத்தி வரமறுத்து தன்னோட தாயான ஸ்ரீ பூமாதேவி வயிற்றுக்குள்ள போனதும் இந்த பாவ கணக்குனாலதான். உலகில் நடக்கும் பாவங்களையெல்லாம் தாங்கி கொள்ளாமத்தான் இந்த இயற்கை அங்கங்கே பெரிய சீற்றங்களையும் பேர் அழிவுகளையும் தந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய இது போன்ற கதைகள் உங்களுக்கு பிடிக்கும் என்றால் ரதிஸ் டாக்கிங் ஷோ அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேர்மையா இருந்தா பலனே இல்லை அப்படின்னு சொல்லி உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. நாளை மீண்டும் ஒரு அருமையான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.